Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு எடுத்துக்காட்டு 2.10 பார்க்கலாம். A power b into b power a is equal to 800 என்றவாறு அமையும் இரு மிகை முழுக்கள் a மற்றும் b ஐ காண்க. இப்போ நம்ம ஏயோட மதிப்பையும் பியோட மதிப்பையும் கண்டுபிடிக்கணும். ரொம்பவே ஈஸியான ஒரு கொஸ்டின் தான். ஃபஸ்ட்டு 800 டா ஃபார்மெட்டில் பண்ணி பார்க்க போகிறேன், சரிங்களா? இப்போ பாருங்க, சின்ன நம்பரே எடுத்துக்கலாம். ரெண்டாம் வாய்ப்பாடுக்கு இது கண்டிப்பாக ரெண்டாம் வாய்ப்பாடு போகும். 8ல் 2 எத்தனை வாட்டி இருக்குது? 4 வாட்டி. 4 2 8, பாக்கி இருக்கக்கூடிய 2 0 அப்படியே எடுத்து எழுதிருங்க. திரும்பவும் ரெண்டாம் வாய்ப்பாடு போகும். 4ல் 2 2 வாட்டி இருக்குது. ஈ 2 4, பாக்கி இருக்கக்கூடிய 2 0 அப்படியே எடுத்து எழுதிருங்க. திரும்பவும் 2, ஓ 2 2, பாக்கி 2 0. இனியும் ரெண்டாம் வாய்ப்பாடு போகும், சரிங்களா? 10ல் 2 எத்தனை வாட்டி இருக்குது? 5 வாட்டி. ஐ 2 10, பாக்கி இருக்கக்கூடிய 0 அப்படியே எடுத்து எழுதிருங்க. திரும்பவும் ரெண்டாம் வாய்ப்பாடு போகும். 5ல் 2 எத்தனை வாட்டி இருக்குது? 2 வாட்டி. ஈ 2 4, பாக்கி 1. இப்போ இது 10 ஆயிடும். 10ல் 2 5 வாட்டி இருக்கும். ஐ 2 10. இனி இது அஞ்சாம் வாய்ப்பாடு தான் போகும். ஓகே, அப்போ ஐ 5 25. திரும்பவும் அஞ்சாம் வாய்ப்பாடு. ஓர் 5 5, 1 வந்த உடனே ஸ்டாப் பண்ணிடுங்க. இப்போ நான் 800 எப்படி எழுதலாம்? 800 is equal to 2 எத்தனை வாட்டி இருக்குன்னு பாருங்க. இந்த சைடில் தான் பார்க்கணும். 1 2 3 4 5, 5 வாட்டி இருக்கு. அப்போ 2 5 வாட்டி எழுதிருங்க. 2 இன்டூ 2 இன்டூ 2 இன்டூ 2 இன்டூ 2. இனி 5 எத்தனை வாட்டி இருக்கு? 2 வாட்டி. 5 இன்டூ 5, 1 எழுதாண்டாம், சரிங்களா? இப்போ பாருங்க, 2 ஒரு வாட்டி எழுதிக்கிட்டு அது எத்தனை வாட்டி இருக்கு? 1 2 3 4 5, 5 வாட்டி இருக்கனால அதோட அடுக்கில் 5 இன்டூ. இனி 5 இருக்கு, அது எத்தனை வாட்டி இருக்கு? 2 வாட்டி. இப்போ இது எந்த ஃபார்மெட்டில் இருக்கு? A power b into b power a அப்படி இருக்கு. எழுதிக்கலாம். A power b into b power a. அப்போ ஏ உடைய பிளேஸில் என்னது இருக்குது? 2. இங்கே அடுக்கில் ஏ இருக்குது, அங்கே அடுக்கில் 2 இருக்குது. அப்போ ஏ உடைய பிளேஸ்ல எல்லாம் 2 இருக்குது. அதனால ஏயோட மதிப்பு 2. இனி அடுக்கில் பி இருக்குது, இங்கே 5 இருக்குது, சரிங்களா? இங்கே பி இருக்குது, அது இருக்கக்கூடிய பிளேஸில் 5 இருக்குது. அப்போ பி இருக்கக்கூடிய பிளேஸில் எல்லாமே 5 இருக்குது. ஃபைனலாக கொஸ்டினில் கேட்ட மாதிரி ஏயோட மதிப்பையும் பியோட மதிப்பையும் கண்டுபிடிச்சிட்டோம். இவ்வளோ அந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.